ஒவ்வொருத்தர் கோடி கணக்கில் வச்சுக்கிறான். நாளைக்கே நாங்கள் எதனா போய் என் பேத்திக்கு இப்போ இதுக்கோ ஒரு சீட்டு கேட்க போனால் அவனுடைய காலேஜ் இருக்கும், என்ன தெரியுமா கேட்பான்? 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடு. இடுப்பு எலும்பு தேஞ்சி போனால் மு.க. ஸ்டாலின் இதுன்னு சொன்னாங்க காப்பீடுன்னு. அதுக்கு நாயாலே வைக்கிறான். இங்கே கையெழுத்து வரல, அங்கே கையெழுத்து வரல. அதுக்கப்புறம் முதலமைச்சர் காப்பீடு எதுக்கு? பெல்ட்டு கட்டிக்கின்னு வண்டி ஓட்டுறேன் பார், இந்த இத்தனை வயசுலையும் பார் பெல்ட்டு கட்டிக்கின்னு வண்டி ஓட்டுறேன். ஒரு எம்பிக்கு நிற்கிறாங்கல்ல, அவங்களுடைய சொத்து வருமானம் எல்லாம் கேட்குறீங்க. அவன் இல்லாதப்பட்டவனா? ஒவ்வொருத்தன் கோடி கணக்கில் வச்சுக்கிறான். அவனை ஏன் நிற்க வைக்கிற? படித்த பட்டதாரி எவ்வளோ பேர் இருக்கிறான்? ஏழை அவங்களாம் நிற்க வை. அப்போ தான் ஏழைனுடைய பாட்டு தெரியும். இவன் கோடி கணக்கில் மறுபடியும் சம்பாதிக்கிறதுக்கு வரான். எது விட்ட பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு வரான். எங்களை மாதிரி ஏழை, நான் இந்த மணிவாக்கத்தில் இருக்கிற வீடு நான் இங்கே வண்டல் ரயில்வேஸ்டேஷனில் போட்டிருக்கேன். நான் என்னை யாரும் தெரியுமா? அந்த எம்பிக்கு தெரியுமா? நாளைக்கே நாங்கள் எதனா போய் என் பேத்திக்கு இப்போ இதுக்கோ ஒரு சீட்டு கேட்க போனால் அவனுடைய காலேஜ் இருக்கும், என்ன தெரியுமா கேட்பான்? 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடு அப்படின்னுவான். அதுக்கெல்லாம் புரோக்கர் வேற. ஏன் சாதா ஒரு இடுப்பு எலும்பு தேஞ்சி போனால் மு.க. ஸ்டாலின் இதுன்னு சொன்னாங்க காப்பீடுன்னு. அதுக்கு நாயாலே வைக்கிறான். இங்கே கையெழுத்து வரல, அங்கே கையெழுத்து வரல. அதுக்கப்புறம் முதலமைச்சர் காப்பீடு எதுக்கு? இப்போ எஸ்ஆர்எம்ல போய் 15,000 ரூபா கொடுத்து செலவு பண்ணிட்டு பார் பெல்ட்டு கட்டி வந்துக்கிறேன். பெல்ட்டு கட்டி இந்த வண்டி ஓட்டுறேன். பெல்ட்டு கட்டின்னு வண்டி ஓட்டுறேன் பார், இந்த இத்தனை வயசுலையும் பார் பெல்ட்டு கட்டிக்கின்னு வண்டி ஓட்டுறேன். நான் கலைஞர் காப்பீட்டுன்னு எதுக்கு? ஏழைங்களுக்கு போன உடனே இது பண்ணணும். அதுதான் முதல்ல இந்த படித்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நான் அவனுங்க ஏன் நின்னுங்களே வரணுமா? எம்பி எம்எல்ஏ நின்னுங்களே தான் வரணும், வேறு யாரும் வரக்கூடாதா? படித்தவங்க எவ்வளோ இருக்கிறானுங்க? இதே கட்சியில் படிச்சவனுங்க இருக்கானுங்களே, புதுசாக ஆளுங்களை அறிமுகம் பண்ணுங்க. அப்போ தான் நாட்டு மக்கள் நல்லது செய்யப்படுவான். அவன் கஷ்டம் தெரியும். இல்லைன்னா இதெல்லாம் அவன் இன்னைக்கு ஒரு 2 கோடி செலவு பண்ணுறான்னா 10 கோடி செலவு சம்பாதிப்பான். ஏன் எங்கள் தலைமையில் தான் வந்து வெடியும் எல்லாம். பார்த்து செய்யுங்க. முதல்ல எங்களுக்கு ஒரு வழி பண்ணுங்க. இந்த ரெண்டு பஸ்ஸு ஓட்டி தான் உங்களுக்கு வருமானம் வரணுமா? அந்த ஸ்டாண்டில் ஓட்டி தான். இந்த 2 பஸ்ஸு நிறுத்தினா எங்கள் வாழ்வாதாரம் பிழைக்கல. இதுக்கு ஒரு முடிவு எடுங்க. நல்ல முடிவு நீங்கள் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். நீங்கள் இந்த எலெக்ஷன் பிரசாதம் எல்லாம் போகிறீங்களே, இது மாதிரி ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அன்பழகன் பேசினார் ஆட்டோக்காரர் அப்படின்னு எனக்கு தெரியுற மாதிரி பேசுங்க, சொல்லுங்கள். இந்த பஸ்ஸை நிறுத்துங்க முதல்ல. ஏன் இந்த 2 பஸ்ஸில் தான் உங்களுக்கு நாட்டினுடைய கஜானா ரொம்பணுமா? வேறு எதுவும் வழி இல்லையா? சாராய கடை, பிராந்தி கடை விட்டு ஒழிச்சு எல்லாமே நாஸ்தி ஆயிடுது. ஏன் கல்லு கடை விட்டு போங்களா? பழையபடியா தலைவர் கலைஞர் இருந்தார் அப்போ விட்டாங்களா? அது மாதிரி விட்டு போங்களா? நீங்கள் கலைஞர் புள்ள நல்லா செய்வீங்கன்னு தான் உங்களுக்கு வர வச்சுது. பார்த்து செய்யுங்க.